அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்தால்கள் யாரு? இதுக்கு முன்னாடி நம்ம யாரு கேள்விப்படாத ஒரு பேரா இருக்கே. அவங்க சஹாபாக்களா, இல்ல இறைநேசர்களா, அல்லது வலிமார்களா? யாரு? இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்படல. அவங்கள பத்தி இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அவங்க யாரு அப்படின்னா, அல்லாஹ் தஆலா தன்னோட இறைநேசர்கள்ல நிறைய படித்தரங்களை வச்சிருப்பான். அந்த படித்தரங்கள்ல ஐந்தாவது படித்தரமா இருக்கிறவங்க தான் இந்த அப்தால்கள்னு சொல்லப்படுது. இந்த அப்தால்கள் அப்படின்னாலே பகரமானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர்களுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ருக்காபா, பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அப்தால்கள் அப்படி என்னதான் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க அல்லாஹ்வுடைய இறைநேசர், அதிக அதிகமா அல்லாஹ்வை வணங்குவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அவங்களுடைய பண்புகள், அவங்களுடைய குண நலன்களை வந்து நிறைய சொல்றாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும்னா, அவங்க உள்ளம்ங்கிறது கள்ள கபடம் இல்லாத மாசற்ற ஒரு உள்ளமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவங்க அல்லாஹ் தனக்கு கொடுத்த ரிசக்ல இருந்து அதிக அதிகமான ரிசக்கை அல்லாஹுடைய பாதையில அல்லாஹ்க்காக மட்டுமே அதிகமா செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இன்னும் அவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்னா, அவங்க தனிமையில இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சு அல்லாஹ்க்காக அதிக அதிகமா பாவ மன்னிப்பு கேட்டு அழுகுவாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அவங்க வந்து தன்னை சுற்றியுள்ள மக்கள் கிட்ட நன்முறையில நடந்து கொள்வாங்க. இறைநேசர்களா இருக்கவங்க மேல அதிக அதிகமான பிரியங்கள் வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அல்லாஹுடைய படைப்பினங்களை அதிகமா ஆராய்ச்சி செய்வார்கள். எந்த அளவுக்குன்னா, அல்லாஹ் இந்த படைப்பை எதுக்காக படைச்சிருக்கான், அதுல என்ன படிப்பினை நமக்கு வச்சிருக்கான் அப்படிங்கிற அந்த படிப்பினையும் சேர்ந்து விளங்கிக் கொள்வாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த மாதிரியான குணநலன்களை கொண்டவங்க இந்த அப்தால்கள்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த அப்தால்கள் மொத்தம் இந்த உலகத்துல 70 பேர் இருக்காங்க சில ரிவாயத்கள்ல சொல்றாங்க. அந்த 70 பேர்ல 40 பேர் சிரியால இருப்பதாகவும் மீதமுள்ள 30 பேரு மத்த மத்த நாடுகள்ல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சில ரிவாயத்துல சொல்லப்படுது, இந்த அப்தால்கள் மொத்தம் 80 பேரு, அதுல 40 பேர் ஆண்கள்லையும் 40 பேர் பெண்கள்லையும் இருப்பதா சொல்லப்படுது. இந்த அப்தால்கள் வந்து ஆண்கள்ல ஒரு அப்தால் வஃபாத் ஆகிட்டாங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவங்க இடத்தை நிரப்புறதுக்காக வேற ஒரு ஆணுக்கு அந்த தகுதியை கொடுப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. இதேதான் ஒரு பெண்ணும் அப்தாலும் வஃபாத் ஆயிட்டாங்கன்னா அந்த இடத்தை நிரப்புறதுக்கு வேற ஒரு பெண்ணும் அல்லாஹ் அப்தாலா நியமிப்பான்னு சொல்லி சொல்லப்படுது. ஒருத்தர் வந்து உமர் ரலியல்லாஹு அவங்க கிட்ட கேக்குறாங்க, அப்தால்கள்ன்றவங்க பெண்கள் இருப்பாங்கன்னு கேட்கப்படும் போது உமர் ரலியல்லாஹு ஆம்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அப்தால்கள் அப்படின்றவங்க பெண்களையும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. இந்த அப்தால்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகமா பசித்த நிலையில இருப்பாங்க, தனித்து இருப்பாங்க. அதாவது மக்கள் கிட்ட அதிகமா பேசாம, வீண் பேச்சு வெட்டி பேச்சு பேசாம தனித்திருந்து அல்லாஹ் அதிகமா வணங்குவாங்கன்னு சொல்லப்படுது.
இன்னும் விழித்திருப்பாங்க. மக்கள் எல்லாம் ஓய்வெடுத்து உறங்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்க கண் முழித்து தன்னுடைய இறைவனை வணங்கி அதிக அதிகமான அமல்கள் செய்வாங்கன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அப்தால்கள் இந்த மாதிரியான சில குணநலன்கள் வச்சிருக்கனால அல்லாஹ் தஆலா தன்னுடைய இறை நேசரவங்களை ஆக்கி அவங்களுக்கு நிறைய நியாமத்துக்களை கொடுத்திருக்கான். அப்ப இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நான் ஒரு அப்தால பார்த்திருக்கேன். அவங்க எப்படின்னா, அவங்க ஒரு மஸ்ஜிதோட இமாமா இருப்பாங்க. அந்த இமாம் வந்து டெய்லியும் மஸ்ஜிதுக்கு வந்து ஒரு கனைச்ச மாதிரி ஒரு குரல் கொடுத்தாதான் அந்த முஅத்தின் வந்து தொழுகையுடைய வக்து வந்துருச்சு பாங்கு சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் இஷாவுடைய நேரம், அந்த அப்தால் வந்து வரல மஸ்ஜிதுக்கு, முஅத்தின் இன்னும் பாங்கு சொல்லல. அந்த இமாமுக்கு ஒழு செய்யறதுக்காக தண்ணி எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையாள் வந்து மஸ்ஜிதுக்கு வெளியில நின்னு வெயிட் பண்றாங்க. அப்தால் எப்ப வருவாங்க, வக்துக்கு நேரமாயிடுச்சு இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு பார்த்தா வானத்துல இருந்து யாரோ பறந்து வந்து அந்த அப்தாலுடைய அடிமை இருக்காங்கல்ல வேலையாட்கள், அவங்கள தட்டி விட்டு யாரோ மஸ்ஜிதுக்குள்ள போற மாதிரி இருக்கு. அந்த வேலையாள் திரும்பி பாக்குறாங்க, பார்த்தா அந்த அப்தால் இருக்காங்க. என்னாச்சு, நீங்க என்ன தட்டி விட்டு வானத்துல இருந்து வரீங்க, எப்படி நீங்க வானத்துக்கு போனீங்க, பறக்குறீங்கன்னு சொல்லி கேட்கும் போது அப்ப அந்த அப்தால் சொல்றாங்க, இது எனக்கும் உனக்கும் உள்ளதுதான், இதை நீ வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்தால் போய் அந்த கணக்கிற மாதிரி ஒரு சவுண்டை கொடுக்குறாங்க, மதியம் எழுதி பாங்கு சொல்றாங்க, இஷாவெல்லாம் ஸ்டார்ட் ஆகி ஜமாத்தெல்லாம் நடக்குது. அப்ப அந்த அப்தால் அந்த வேலையாள் கிட்ட சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், நான் இவ்வளவு நேரம் மக்கால இருந்தேன், மக்கால அல்லாஹ்வுடைய பைத்துல்லாஹ் கஅபாவை இடதுபுறமா சுற்றி தவாஃப் செஞ்சுட்டு இருந்தேன், தவாஃப் செஞ்சுட்டு நான் இங்க வரதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அப்தால் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அந்த அப்தால்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை ஒரு கால் அடியா மாத்திட்டான். எப்படி நம்ம நடந்து ஒரு காலடி எடுத்து வச்சா எவ்வளவு தூரம், அந்த மாதிரி இந்த உலகத்தையே அல்லாஹ் அவங்களுக்கு தன்னோட காலடியில கொண்டு வந்துட்டான். அவங்க நினைச்சாங்கன்னா எந்த இடத்துக்கு வேணா எப்ப வேணா போகக்கூடியவங்களா இருக்காங்க. சொல்ல போனா இந்த உலகத்துல எங்கெல்லாம் அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ்வுடைய மஜ்லிஸ் நடக்கப்படுதோ, அல்லாஹ்க்காக ஒரு இடம் கூடப்படுதோ, அந்த இடத்துல கண்டிப்பா அந்த யாராவது ஒரு அப்தாலாவது கலந்து கொள்வாங்க. அப்தால் இல்லாம அந்த கூட்டங்கள் வந்து நடைபெறாதுன்னு சொல்லப்படுறாங்க. ஆனா அந்த அப்தால் இவங்க தான் இவங்க தான் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அந்த இல்முங்கிறது அல்லாஹ் ஒருவன் கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆனா இன்னும் சில ரிவாயத்துல சொல்றாங்க, அவங்க வந்து கியாமத்துடைய நெருக்கத்துல அந்த அப்தால்கள் வந்து வெளிக்காட்டுவான் அல்லாஹ், இவங்க தான் அந்த அப்தால்கள் வெளிக்கொண்டு வருவாங்கன்னு சொல்லப்படுது. எனவே இந்த அப்தால்களுடைய தன்மைகளை வந்து நம்ம உணரணும். எப்படி பாருங்க, நாமெல்லாம் பசி எடுத்தா அதிகமா சாப்பிடுறோம், நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம், அதிக அதிகமான அமல்களை நம்ம வந்து செய்யறது இல்லை. ஆனா அவங்க அல்லாஹுக்காக மட்டுமே பசித்திருக்காங்க, கிட்ட இருந்து தனித்து இருக்காங்க, விழித்து இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அமல்கள் அல்லாஹுக்காக மட்டும் அவங்க செய்யறதுனால அல்லாஹ் அவங்களுக்கு சிறப்பிச்சு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வகையான நியமத்து தான் இதுவா இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில அதிக அதிகமான இறைநேசர்கள் மீது அதிகமான அன்பையும் அவர்களுடைய தொடர்பை நம்ம மௌத் வரைக்கும் நம்ம கூடவே ஏற்படுத்திக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.